Hi friends and குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிளாஸ் எயிட் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா ஸ்ட்ரோக்ஸ். ஸ்ட்ரோக்ஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக்ஸ்னால் என்னென்னா, நம்ம மெஹந்தி ஃபுல்லாக தின்னாகவே டிசைன் கொடுத்துட்ருந்தோன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதுக்கு தான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் போல்டாக டிசைன் கொண்டு வந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுட்டதுக்கப்புறம் கை செவந்துட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு ட்ராப் தான். இந்த ட்ராப் வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நான் எப்பயுமே சொல்கிறது தான், கோனை வந்து அடிக்கடி டிப்பை தொடச்சிட்டே பண்ணுங்கள். நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கறனால சில நேரம் துடைக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் ஃபுல்லாக தொடச்சிட்டே பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கையில் போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு நோட்டில் போடுறதா இருந்தாலும் சரி, அடிக்கடி அந்த டிப்பை தொடச்சிட்டே இருங்க. டாட் வந்து உங்களால் எவ்வளோ போல்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சும்மா ஒரு டாட் மாதிரி வச்சோன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதுக்கு தான் இந்த டிசைன் வந்து நான் அடிக்கடி திரும்ப திரும்ப நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி நல்லா போல்டாக கொடுத்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான். தெரியுதா நான் எப்படி போடுறேன்னு? இந்த மாதிரி ஒரு போல்டாக டாட் வச்சுட்டு அதை அப்படியே இழுத்து விடுறேன். இந்த டிசைன் வந்து நிறைய இடத்துல வரும். ஒரு பீகாக் மேலே, ஃப்ளார் மேலே, அப்படி நிறைய இடத்துல வரும். இந்த ஸ்ட்ரோக்ஸ் எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாக்காக உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறேன்.
நம்ம போட்டோம் இல்லையா, அதுதான் இது. மறுபடியும் காமிக்கிறேன். இப்படி நல்லா போல்டாக அப்புறம் இப்படி தின்னாக்கிடணும். நல்லா வீடியோ பார்த்து நல்லா பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லா வரும். அவங்களுக்கு வருது நமக்கு வரலன்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களோட லேர்னிங் கெப்பாசிட்டி வேறு மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போட்டாலே ரொம்ப ஈஸியாக போட்டுருவாங்க. சில பேர் வந்து ஒரு ஃபைவ் டைம்ஸ் போட்டால் தான் அவங்களுக்கு போட வரும். சில பேர் வந்து ஃபஸ்ட் டைம்லேயே போட்டுருவாங்க, ஆனால் டக்குன்னு மறந்துடுவாங்க. சில பேர் வந்து ரொம்ப லேட் எடுத்து பிக்கப் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க நல்ல ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்க நல்லா வருதே, நம்ம இவ்வளோ லேட் பண்ணுறோமே அப்படின்னு யாரும் நினச்சி உங்களை நீங்களே டிசப்பாயிண்ட் பண்ணிக்க வேண்டாம். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கையில் நான் வந்து ஃபோன் வச்சுருக்கேன், அதனால் என்னால் கோன் டிப்பை துடைக்க முடியல. நீங்கள் அடிக்கடி துடைச்சிக்கோங்க. அந்த மாதிரி துடைக்கலைன்னா இந்த மாதிரி தான் டாட் டாட்டாக இருக்கும். இந்த டிசைன்ஸ்க்கெலாம் நம்ம வந்து கோனை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து திக்காக வரும். சரிங்களா? நமக்கு தின்னாக வேணும் அப்படின்னா கோனை வந்து லேசாக ப்ரெஸ் பண்ணணும். இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ தெரியுதா உங்களுக்கு இந்த தின், உங்களுக்கு இந்த தின்னுக்கும் இந்த திக்குக்கும் உள்ள வித்தியாசம்? இதுதான் வந்து ஸ்ட்ரோக்ஸ். சரிங்களா?
மெஹந்தி பொறுத்தளவுக்கு நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இது எப்படி போடுறதுன்னா, அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே ப்ரெஷரை கம்மி பண்ணி இப்படி இழுத்து விடணும். சில இடத்துல இந்த டிசைன்ஸும் யூஸ் ஆகும். ஃப்ளார் அந்த மாதிரி போடும்போது இந்த மாதிரி கொடுத்துட்டு இங்கே உள்ளே ஃபில் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துட்டு உள்ளே ஃபில் பண்ணிக்கணும். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு இப்படி ஸ்ட்ரோக்ஸ்லேயே நமக்கு வந்துடும். மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். இது நம்ம நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டோன்னா நமக்கே வந்துடும். இல்லை நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஃபில்லிங்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதிலே ஒரு டிசைன் கொடுக்குறேன் பாருங்கள்.
Class eight இதுதான். இது ரொம்ப ஈஸியும் கூட, ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த டிசைன், இந்த போல்டான இதெல்லாம் வந்து அங்கங்கே நம்ம கொடுக்கும்போது நல்ல நல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன்ஸ்லாம் நல்லா டீட்டெயிலிங்காக இருக்கும். ஸோ இது நல்லா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் இல்லாமல் சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோவை ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கிளியராக பார்த்துட்டு அப்புறமா ஹோம்ஒர்க் சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நல்லா பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ கிளாஸ் எயிட் இங்கே முடியுது, இந்த வீடியோ இங்கே முடியுது. ஆனால் உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.